லைஃப்ல எல்லாமே திடீர்னு தான் நடக்குது. இது ஏன் சந்தியாக்கு புரிய மாட்டேங்குது? திடீர்னு பாம்பு பிளாஸ்ட் ஆச்சு, அம்மா அப்பா இறந்து போயிட்டாங்க. இது நியூ நார்மல். இதுக்கு ஃபேமிலியில இருக்கிற ஒவ்வொருத்தரும் பழகிதான் ஆகணும். ஏதோ ஒரு விஷயத்தை விட்டு கொடுத்து தான் ஆகணும். இவ ஐபிஎஸ் படிக்கிறத பத்தி எனக்கு ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. ஆனா படிச்சு என்ன பண்ண போறா? யாரோ ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ரெண்டு புள்ளைய பெத்துக்கிட்டு காலம் பூரா அவனோட குடும்பம் நடத்த போறா. அதை இப்பவே செஞ்சுட்டா அட்லீஸ்ட் நானும் ஜனனியாச்சும் ஒரு நல்ல வாழ்க்கை வாழ்வோம்ல. இதை ஏன் இவ யோசிக்கவே மாட்டேங்கிறா?
அப்பா அம்மா இருந்த வரைக்கும் எதுவுமே தெரியல, எல்லாமே ஸ்மூத்தா போச்சு. அவங்க போன அடுத்த நாள்ல இருந்தே வாழ்க்கை இவ்வளோ ஸ்ட்ரேஞ்சா மாறிடுச்சு. நான் அமெரிக்கா போயே ஆகணும், நீ கல்யாணம் பண்ணிக்கோன்னு அண்ணன் மிரட்டுறான். என்னோட லட்சியம் ஐபிஎஸ் ஆகுறது, அதை எதுக்காக நான் தியாகம் பண்ணணும்? அப்பா அம்மா ரெண்டு பேருமே இல்லாத நிலைமையில என்னை தனியா விட்டுட்டு அமெரிக்கா போனா ஊர் உலகமே அவனை தப்பா பேசும்னு அண்ணன் பயப்படுறான். மற்றவங்க சொல்றதையும் தாண்டி இப்படி தங்கச்சியை விட்டுட்டு வந்துட்டோமேன்னு அவனுக்கே ஒரு குற்ற உணர்ச்சி இருக்கும். அவனோட குற்ற உணர்ச்சியை போக்கிக்கிறதுக்கு என்ன போட்டு கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு டார்ச்சர் பண்றான். நான் என்ன செய்யறது? ஏன் லட்சியம் ஏன் வாழ்க்கை தான் முக்கியம்னு முடிவு செய்யறதா? அண்ணனுக்காக ஏன் லட்சியத்தை விட்டு கொடுத்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிறதா? ஐயோ, யோசிச்சு யோசிச்சு என் தலையே வெடிச்சிரும் போல இருக்கு.
உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? ஏன் என் மகனுக்கு ஒரு பொண்ணு கூட கண்ணுல காட்ட மாட்டேங்கிற? இந்த குடும்பத்துக்கு மூத்த புள்ளையா பிறந்து ஒவ்வொரு நாளும் அவன் படுற கஷ்டம் அது பத்தாதா? கல்யாணத்துக்கு பொண்ணு கிடைக்காம நீ வேற அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்க. உனக்கே சரவணனை பத்தி நல்லா தெரியும். அவன் குணத்துக்கு இந்நேரத்துக்கு 100 பொண்ணுங்க வாசல்ல வரிசையா நின்னு இருக்கணும். ஆனா ஒரு பொண்ணு கூட கிடைக்கலையே. ஊர்ல குடிகாரன், திருடன், கொலைகாரன், தாலி கட்டிட்டு ஏமாத்திட்டு ஓடுறவன், இவனுங்களுக்கெல்லாம் எந்த தடங்களும் இல்லாம பொண்ணு கிடைக்குது. நேர்மையா உழைச்சு பொழைக்கிற என் மகனுக்கு மட்டும் ஒரு பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதே. நான் என்ன காரு, பணம், நகை இப்படி ஏதாவது கேட்டனா? என் மகனை நல்லபடியா பாத்துக்கணும், இந்த குடும்பத்தை பொறுப்பா எடுத்து நடத்தணும், இதுக்கு ஒரு மருமகளை தானே நான் கேட்டேன். இது ஏன் உன் காதுல கேட்க மாட்டேங்குது? என் சரவண ஒரு வெள்ளந்தி பைய, வீட்டுக்கு வேலை பார்த்து உழைச்சு கொட்டுறதை தவிர தனக்குன்னு ஒரு நல்லது கெட்டது அவனுக்கு பாத்துக்க தெரியாது. அவன் ஒரு அப்பாவி. அவனை கட்டிக்க போறவ எவ்வளவு அதிர்ஷ்டம் செஞ்சவன்னு கல்யாணத்துக்கு பிறகுதான் அவ புரிஞ்சுக்குவா. தயவு செஞ்சு அந்த அதிர்ஷ்டக்காரிய என் கண்ணுல காட்டுமா. இந்த குடும்பத்துக்கு ஆலமரமா இருக்கிற என் சரவணனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரு. வேற எதுவுமே எனக்கு இப்ப வேண்டாம். இத மட்டும் செஞ்சு கொடு.
அம்மா, காலையில இருந்து ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு தவியா தவிச்சுக்கிட்டே இருந்தேன்.
என்னடா?
நேற்று ராத்திரியில ஒரு கனவு. அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரியே ஒரு செம்ம அழகான பொண்ணு கிடைச்சாமா. பொண்ணு பார்த்து கல்யாணமும் முடிஞ்சு போச்சு. அவ்வளோ நீங்களும் ஜாலியா இந்த பாட்டு பாடிக்கிட்டே சமையல் பண்ற மாதிரி ஒரு கனவுமா.
ஓ, வந்த வேகத்துல சமையல் எல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாளா என் மருமக? என்ன சமைக்கிறோம்?
அது மட்டன் பிரியாணி நினைக்கிறேம்மா.
டேய், என்ன சமாதானப்படுத்துறதுக்காக நீ பொய் சொல்றேன்னு உன் மூஞ்சிலேயே எழுதி ஒட்டி இருக்கு. பொய் சொல்லி ஏமாத்த நான் என்ன சின்ன குழந்தையா? கனவு வந்துச்சான் கனவு. நேர்ல ஒருத்தியும் வரமாட்டேங்கிறாளே.
வருவாமா, கண்டிப்பா உங்க வேண்டுதல் பலிக்கும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி ஒரு நல்ல மருமக வரதான் போறா. அதையே நினைச்சு உடம்ப கெடுத்துக்காதீங்கம்மா. அப்புறம் உங்க மருமக கூட சண்டை போட உடம்புல தெம்பு வேண்டாமா?
எப்படிடா சரவணா, ஏற்பாடு செஞ்ச கல்யாணம் நின்னு போச்சேங்கிற சோகத்தை கொஞ்சம் கூட காட்டிக்காம என்ன சமாதானப்படுத்துற? உன்னோட இந்த மனசுக்கு ஒருத்தி வந்து சேர மாட்டேங்கிறாளே. அவ எங்க இருக்காளோ, என்ன பண்றாளோ?
இங்க பாரு, 27 நிமிஷமா இங்கே நிக்கிறோம். இது வரைக்கும் 3 பஸ் 6 ஷேர் ஆட்டோ கிராஸ் பண்ணி போயிருக்கு. இப்போ ஐடியா தான் என்ன? நாள் ஃபுல்லா இப்படியே தான் நிக்க போறோமா?
கொஞ்சம் பொறுத்துக்கோடி.
ஏய் போடி. நீ யாருக்காக வழிமேல் விழி வைத்து காத்திருக்கன்னு எனக்கு நல்லா புரியுது. என்ன பண்றது, தும்பை விட்டு வாழை பிடிக்கிறியே. விக்கிக்காக தானே வெயிட் பண்ற. நல்ல பல்ல காமி அறிவு. அவ உன்னை சுத்தி சுத்தி வரும்போதெல்லாம் லெஃப்ட்ல டீல் பண்ணிட்டு இப்போ இப்படி வந்து நிக்கிறியே, ஏன்டி இப்படி பண்ற?
ஏன் அனு, நீ ஏதாச்சும் பேசாத, சும்மா அமைதியா நிக்கிறியா?
அமைதியா இருக்கிறத தவிர வேற வழி. ஆனா அந்த விக்கி உன் பின்னாடி சுத்தி சுத்தி பார்த்துட்டு இந்நேரம் வேற பொண்ணு பின்னாடி வேற பஸ் ஸ்டாப்ல நிக்கிறானோ என்னமோ. நீதான் அவனுக்காக நிக்கலையே, பின்ன எதுக்கு முறைக்கிற?
அவனுக்காக தான் வெயிட் பண்றேன். விக்கிய பார்க்கணும், அவன்கிட்ட பேசணும் தான் நிக்கிறேன். போதுமா?
அப்படி வா வழிக்கு. என்ன லவ்வா? ஆட, ஆ, ரொம்ப வெக்கப்படாதடி.
அதெல்லாம் என்னமோ தெரியலடி, ஆனா அவனை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன். அவன் செஞ்சதெல்லாம் தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு பப்ளிக் பிளேஸ்ல வச்சு அவனை அடிக்க வேற செஞ்சுட்டேன்டி.
ஓ
ஆனா அவன் எதுவுமே கோவப்படாம எவ்வளவு பொலைட்டா நடந்துக்கிட்டான் தெரியுமா?
பாவம்.
இதே வேற ஒருத்தனா இருந்தா என்னோட பெரிய பிரச்சனை பண்ணிருப்பாங்க.
ஆமால.
அதான் அவனை பார்த்து சாரி கேட்கலான்னு பார்த்தா ஆளையே காணோம்.
அவன் வருவானா, அவன் வருவானா, உன் உடைந்து போன நெஞ்சை ஒட்ட வைக்க அவன் வருவானா?
சும்மா இருடி,
வாடி போலாம், போதும், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. வீட்ல வேற ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல. கால் வேற வலிக்குது, ரொம்ப நேரமா நிக்கிறேன். ஏய் வாடி ப்ளீஸ், வாடி ப்ளீஸ்.
கொஞ்சம் நேரம்டி. ஏய் இருடி, கொஞ்ச நேரம் பார்க்கலாம்டி.
அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் பாத்துக்கலாம், வாடி.
கடவுளே, இன்னைக்கு நான் ஹால் டிக்கெட் வாங்க போறேன். இந்த நிமிஷத்துல இருந்து எக்ஸாம் எழுதி ரிசல்ட் வர வரைக்கும் நீ தான் எனக்கு துணையா இருக்கணும். அண்ணன் என்னை டார்ச்சர் பண்ணாம எப்படியாச்சும் அவன் அமெரிக்கா போயிடணும். நான் எக்ஸாம் எழுத ஹெல்ப் பண்ற மாதிரி தயவு செஞ்சு ப்ளீஸ் இதையும் செஞ்சு விட்டுருங்க. நீ நல்லா இருப்ப. அண்ணி,
ம்,
நான் காலேஜ் கிளம்புறேன்.
இந்தா பாலை குடிச்சிட்டு போ. அப்புறம் சாமி என்ன சொல்லுச்சு?
ஓ, கேட்டுச்சா? சாமி என்ன சொல்லும்? நல்லது பண்ணுதான் சொல்லியிருக்கேன், பாப்போம். போயிட்டு ராணி.
எங்க கிளம்பிட்ட?
காலேஜ்க்கு ஹால் டிக்கெட் வாங்க போறேன்.
அதை நாளைக்கு போய் வாங்கிக்கலாம்ல?
இல்லைண்ணா, இன்னைக்கு தான் எல்லாருமே வருவாங்க. போனா என்கிட்ட இல்லாத ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாம் நான் அவங்க கிட்ட வாங்கிப்பேன்.
அதுக்கு இல்லம்மா, இன்னைக்கு தான் சாயந்தரம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வரேன்னாங்க, அதுக்காக தான் சொல்றேன். என்ன சந்தியா யோசிக்கிற? வந்துருவல்ல? கடைசி நேரத்துல கழுத்து அறுத்துற மாட்டியே.
பாக்குறேன்.
என்ன ஜனனி இப்படி சொல்லிட்டு போறா? வந்துருவாள்ல?
இப்ப கூட ஒண்ணும் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு ஃபோன் பண்ணி வர வேண்டாம்னு சொல்லிடுங்க. உங்களுக்கு சொல்ல கூச்சமா இருந்தா ஃபோன் போட்டு கொடுங்க, நான் பேசிக்கிறேன்.
ஏ ஜனனி, நீ ஒரு ஆணியும் புடுங்க வேணா, இதுக்கு அவளே தேவலாம் போல இருக்கு.
தம்பி,
வாங்கக்கா. என்னக்கா இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க? மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை கூட்டிட்டு சாயந்தரம் தான் வரேன்னு சொன்னீங்க.
இன்னைக்கு பொண்ணு பார்க்க வரதா இருந்த மாப்பிள்ளையோட பாட்டி தவறிட்டாங்க தம்பி.
என்னக்கா சொல்றீங்க?
ஆமாம்பா, அந்த கிழவி ஏற்கனவே இப்போவோ அப்போவோன்னு இருந்தது. கடைசியில இப்படி ஆயிடுச்சு.
அப்படின்னா கல்யாணம் பண்ண மாட்டாங்கல்ல?
அக்கா இவளை விடுங்க, செத்து போனது பாட்டி தானே. மாப்பிள்ளை கல்யாணம் பண்றதுல என்ன பிரச்சனை?
மாப்பிள்ளை பையன் வேணான்றாரே. நான் பாட்டிக்காக தான் ஒத்துக்கிட்டேன். இப்ப பாட்டியே செத்து போச்சு. எனக்கு இப்போதைக்கு கல்யாணம் வேணான்னு கராரா இருக்காரு.
ஓ,
பாவம், மழையில ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருப்பீங்க. நீங்க உட்காருங்க, நான் போய் சூடா காஃபி எடுத்துட்டு வரேன்.
உட்காருங்க.
இதுக்கு ஏன் தம்பி முகம் சுருங்கி போற? ஒரு வரன் இல்லைன்னா என்ன, நாட்டுல மாப்பிள்ளைக்கா பஞ்சம்?
வேற மாப்பிள்ளை இருக்காக்கா?
ஒரு வரன் இருக்கு. உங்களை மாதிரியே அவங்களும் 10-15 நாள்ல கல்யாணத்தை முடிக்கணும்னு நினைக்கிறாங்க.
யாருக்கா அது? எனக்கு அவங்க தான் வேணும்.
அன்னைக்கே நான் சொல்லணும்னு தான் ஆரம்பிச்சேன். அப்புறம் தங்கச்சி படிப்புல அப்படி இப்படின்னு சொன்னியா, அதான் பாதியிலேயே நானே நிப்பாட்டிட்டேன். மாப்பிள்ள ரொம்ப தங்கமான பையன், சொந்த தொழில் இருக்கு, கை நிறைய சம்பாத்தியம், குடும்பத்துக்கு மூத்தவனா இருந்து வரவு செலவு எல்லாத்தையும் பாத்துக்கிறான். ஆனா ரொம்ப பொறுப்பான பையன், எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனா ஒரே ஒரு பிரச்சனை.
என்ன, அந்த பையனோட பாட்டியும் சாக கிடக்குறாங்களா?
அட அது இல்லப்பா, இந்த வீட்ல தாத்தா பாட்டியே இல்ல. பையன் வீட்டு பக்கத்திலேயே ஸ்வீட் ஸ்டால் வச்சிருக்கான். என்ன ஒரு பிரச்சனைனா பையன் சுத்தமா படிக்கல, பள்ளிக்கூடம் பக்கமே ஒதுங்கினதில்ல, சரியான மக்கு.
படிப்பே இல்லையா? சரியா போச்சு போங்க. என் தங்கச்சி ஐபிஎஸ் ஆயிட்டு தான் ஓய்வேன்னு வெறித்தனமா படிச்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு எப்படிக்கா ஒரு படிக்காத மாப்பிள்ளை கட்டி வைக்க முடியும்? சான்ஸே இல்லை.
நீ என்னப்பா அப்படி நினைக்கிற? படிச்சாலும் படிக்கலனாலும் கை நிறைய சம்பாதிக்கிறான்ல, அதுதானே முக்கியம். பக்கத்து வீட்டுல 2 பசங்க இருக்காங்க. 2 லட்சம் 2 லட்சம் கட்டி இன்ஜினியரிங் படிக்க வச்சாங்க. ஆனா இப்போ 8,000 10,000க்கு தான் வேலை செய்யறாங்க. பெருசா படிச்சிருக்கேன்னு பீத்திக்கலாம், சம்பாத்தியம் வேணும்ல. அந்த வகையில நான் சொல்ற மாப்பிள்ள 2 டாக்டர் 4 இன்ஜினியருக்கு சமம். அத பாருப்பா நீ முதல்ல.
இல்லக்கா, அது எப்படி? ஏதோ சந்தியாவோட கொஞ்சம் கம்மியா படிச்சிருந்தா கூட சரிங்களா? சுத்தமா படிக்கவே இல்லைன்னா எப்படிக்கா செட் ஆகும்? கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் நல்லபடியா வாழணும்ல. இந்த படிப்பே ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரச்சனையா வந்தாலும் வரும்.
நீ என்னப்பா எந்த பக்கம் பேசினாலும் அணைய கட்டுற? உனக்கு நல்ல மாப்பிள்ள வேணும், படிச்சவனா இருக்கணும், அதுவும் 10 நாள்ல வேணும்னா நீ தான் அளவெடுத்து செதுக்கணும்.
நான் என் அனுபவத்துல எத்தனையோ பேருக்கு வரன் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். பொண்டாட்டி அதிகம் படிச்சவ, புருஷ சுத்தமா படிக்காதவன்னு நாட்டுல எத்தனை பேர் சந்தோஷமா வாழறாங்க தெரியுமா? கடைசியில மனசு ஒத்து போதான்னு பாரு, அதானே முக்கியம். அந்த பையன் உன் தங்கச்சிய கல்யாணத்துக்கு அப்புறமும் படிக்க வைப்பான். அந்த அளவுக்கு பொருத்தமானவன் அவன். இவ IPS படிச்சாலும் சரி, IAS படிச்சாலும் சரி, கழுத்துல ஒரு தாலிய கட்டிக்கிட்டு அந்த வீட்ல இருந்தே படிக்கட்டும்.
இதுக்கு சந்தியா ஒத்துக்கணுமே.
நீ சொல்ற விதத்துல சொன்னா அவ ஒத்துக்க போறா. இன்னும் 10 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு உன் அவசரத்துக்கு இவ்ளோ பெரிய மாப்பிள்ள கிடைக்காது. அதுவும் நல்லா யோசிச்சுட்டேன். ரெண்டாவது, இந்த 10 நாளை விட்டுட்டீனா அடுத்த 2 மாசத்துக்கு முகூர்த்தமே இல்ல. அந்த பையனோட ஸ்வீட் கடை அட்ரஸ நான் உனக்கு மெசேஜ் அனுப்பி விடுறேன். கடையை ஒட்டியேதான்ப்பா வீடு. சும்மா 1 கிலோ ஸ்வீட் வாங்குற சாக்குல பேச்சு கொடுத்து பாரு. மத்தத அப்புறம் பேசிக்குவோம். அப்போ நான் வரட்டுமா மணி?
சரிக்கா.
எங்க நில்லுங்க. ஏங்க என்னங்க நல்ல செய்தி சொல்லிருக்காங்க, சூடா காஃபி கொடுக்கலான்னு பார்த்தா குடிக்காமையே போயிட்டாங்க.
கல்யாணம் நின்னு போறது உனக்கு நல்ல செய்தியா? அப்படியே போட்டனா.
சரி சரி, நீங்க ரொம்ப சூடா இருக்கீங்க, இந்த காஃபி நீங்க குடிங்க.
கடுப்ப கலப்பாத ஜனனி.
ஏமா, உனக்கு தேவை ஒரே ஒரு பேகு, அதுக்கு ஒரு 10 கடையாச்சும் ஏறி இறங்கிருப்பியா?
அண்ணே, நீ வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஏதாச்சும் வாங்கி தர, அது நல்லதா தரமானதா இருக்கணும்ல.
ம்
எங்க அண்ணன் வாங்கி கொடுத்த பேக்னு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பெருமையா பீத்திப்பல்ல.
ம் நீ இப்படியே ஐஸ் வச்சு ஐஸ் வச்சு அப்பப்ப எதையாச்சும் வாங்கிடுற. ஆனா எப்பயாச்சும் தான் வாங்கி தரேன்னு கம்ப்ளைண்ட் வேற.
அண்ணா, அங்க பாரு, அங்க பாரு, பேக் இருக்கு, அங்க போலாம் அண்ணா.
தயவு செஞ்சு வா, இந்த கடையோட உன் தேடுதல் வேட்டையை முடிச்சுக்கோ, என்னால முடியல.
சரி சரி, வா வா அண்ணா.
வாங்க சார்.
ஆ
என்ன வேணுமா?
அண்ணா, அந்த பேக் எடுங்க.
சீக்கிரம் எங்கேயாவது ஒன்று செலக்ட் பண்ணு.
இந்தாங்கம்மா.
இருண்ணா.
என்ன சந்தியா, திரும்பவும் மாப்பிள்ள வேட்டையா?
ம். அந்த கொடுமையை மறக்க தான் நானே வெளியில வந்தேன். நீ திரும்ப எனக்கு அதை ஞாபகப்படுத்தாத.
நீ சொல்றத பார்த்தா ஹால் டிக்கெட்டுக்கு யூஸே இல்லாம போயிடும் போல இருக்கே. அதுக்குள்ள உன் கழுத்துல தாலி ஏறிடும் போலயே.
ஏய் புடி, உன் வாயை கழுவுடி.
இது பாரு.
பட்டிக்காட்டுத்தனமா செலக்ட் பண்ணாதண்ணா.
பட்டிக்காடுத்தனமாவா இருக்கு.
அண்ணா, அந்த கருப்பு கலர் பேக் எடுங்க.
ஆ, இந்த பேக் எடுத்துக்கங்கம்மா. ஜெய்ப்பூர் லெதர், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி பிரமாதமா இருக்கும்.
அண்ணா நல்லா இருக்கா?
ஏமா கருப்பு கலர் பேக்கா எடுப்ப? என்ன பார்வதி, அங்க பாரு எவ்வளவு கலர் கலரா இருக்கு. அதுல ஏதாவது ஒண்ணு எடுமா.
இந்த கலர் எடுத்து கொடுங்க.
இந்தாங்கம்மா,
அண்ணா இதை பாருண்ணா.
இது சுமாரா தான் இருக்கு. வேகமா ஒரு நல்ல பேக்கா எடுமா.
அண்ணா இன்னும் கொஞ்சம் பெட்டரா வேற கலர்ல பேக் காட்டுங்க அண்ணா.
காட்டுறேம்மா.
ஹா,
அம்மா இதை பாருங்கம்மா.
ஹை சூப்பரா இருக்கே. அண்ணா இதே கலர்ல விலை கம்மியா வேற பேக் இருக்கா?
ஒரு நிமிஷம் இரு. ஏன் அதை வேணாங்கிற? உனக்கு இது பிடிச்சிருக்குல்ல, இதே எடுத்துக்கோ.
ஐயோ அண்ணா, இது விலை அதிகம், 3000 ரூபாய் பாரு.
பரவாயில்லம்மா, எனக்கு காசு பணத்தை விட என் தங்கச்சி சந்தோஷம் தான் முக்கியம். இதே வாங்கிக்கோ. ஆட எடுத்துக்கோன்ற வேடிக்கை பார்த்துக்கிட்டானே.
அண்ணா அண்ணா
பில் போடுங்க.
ஆ ஓகே சார்.
ஆ சரிங்க. வராது வேணுமா?
இல்ல நான் வேணாம்,
ஆ சரி வா போலாம்.
நாட்டில் இப்படியும் சில அண்ணனுங்க இருக்காங்க. எனக்கு ஒரு அண்ணன் வந்து வாச்சிருக்கானே, எப்ப பாரு கல்யாணம் பண்ணிக்கணும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கான். அவனோட குற்ற உணர்ச்சி போக்கிக்கிறதுக்கு என் லைஃபையே ஸ்பாயில் பண்றான்.
ஏய், என்ன அவர் அப்படி வச்சுக்கணும் வாங்காம பாக்குற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ வாங்கிட்டல, வா போலாம்.
ம்.
என்ன பாருக்கா, வணக்கம். இதா சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்டா. அண்ணா நீ பாட்டுக்கு வாங்கி கொடுத்துட்ட, எனக்கு இப்ப கூட பயமா இருக்கு.
திரும்பவும் ஆரம்பிச்சிட்டியா? பேக் உனக்கு பிடிச்சதானே வாங்கினேன்.
ஆமாண்ண, ரொம்ப பிடிச்சுதான் வாங்கினேன். ஆனா விலை இவ்ளோ ஜாஸ்தியா இருக்கே. இப்போ இதை எடுத்துட்டு போனா அம்மா பாக்கும் போதே அவங்க கண்ணு முதல்ல இந்த விலையை தான் பாக்கும். சரவணன் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொரு காசும் சம்பாதிக்கிறான் தெரியுமா? அதை புரிஞ்சுக்காம காசை கரியாக்கிட்டியேன்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க.
சரி விடு, அதானே இப்போ உன் பிரச்சனை. நீ எதுக்கு விலைய சொல்ற? அந்த ஸ்டிக்கரை கிழிச்சு போட்டுரு. குடு.
அண்ணா
இந்தா. இப்ப நீ சொல்றதுதான் விலை. எவ்வளோ கம்மியா சொன்னா அம்மா திட்ட மாட்டாங்களோ அவ்வளோ கம்மியா சொல்லிக்கோ.
அப்படின்னா 110 ரூபான்னு சொல்லட்டுமா?
அடி கூறு கட்டவளை, 110 ரூபாய்க்கு எந்த ஊர்ல பேக் கொடுப்பாங்க?
ஆமால,
ஒரு 550 ரூபான்னு சொல்லு, நம்புற மாதிரியா இருக்கும்.
சூப்பர்னு. காஸ்ட்லி பேக்கையும் வாங்கி கொடுத்துட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்காம இருக்க ஐடியாவும் கொடுக்கற பாத்தியா? எங்க அண்ணன் அண்ணன் தான். தேங்க்ஸ்ண்ணா.